அஞ்சாயிரம் தான் நீங்கள் இஎம்ஐக்கே போயிருக்க முடியும் அதிகபட்சம் லோனு அப்படின்னா. நீங்கள் போயிருக்கிறது எயிட்டி செவன் தௌசண்ட், மூணு மடங்கு எக்ஸ்ட்ரா போயிருக்கீங்க. இப்போ உங்களோட வருமானமே இருபத்தஞ்சாயிரம் போது எக்ஸ்ட்ரா எப்படி நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் எங்கேருந்து எடுப்பீங்க? இப்போ எண்பத்தி ஏழாயிரம் வந்து லோன் கட்டணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபா. இப்போ முன்னாடி உங்களுக்கு எந்த ப்ரெஷரும் கிடையாது, ஏன்னா கடன் கிடையாது. இப்போ டெய்லி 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 நீங்கள் மூவாயிரத்துக்கு அந்த இஎம்ஐக்கு மட்டும் சம்பாதிக்கணும். இப்போ முன்னாடி கடனே இல்லாத நீங்கள் புதுசாக ஒரு இஎம்ஐக்கு வந்துருக்கீங்க. இப்போ இந்த ப்ரெஷர் என்ன ஆகிடும்னா உங்களோட ப்ரொடக்டிவிட்டியை ஸ்பாயில் பண்ணிடும். நீங்கள் பண்ணுற பிஸ்னஸை அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு லோன் இல்லாததால நீங்கள் பாட்டுக்கு பண்ணீங்க, ஒரு லட்சம் வந்துச்சு, செலவு போக இருபத்தஞ்சாயிரம் வீட்டில் இருந்துச்சு. இப்போ லாஜிக் என்னன்னா கம்ப்ளீட்டாக அந்த இருபத்தஞ்சாயிரம் இருக்காது ஒரு, ஏன்னா நீங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு செலவாயிடும். சேவிங்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கையில் எதுவுமே நிற்காது. நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. இப்போ புது கடன் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், கேஸ் ஸ்டடின்னு வச்சுப்போமே. ஒரு கேஸ் ஸ்டடியில் நீங்கள் நிறைய படம் கற்றுருப்பீங்க. உங்களுடைய லோன் ட்ராக்கை வாங்கி பாருங்கள். இப்போ ஒரு எண்பது